Bigg Boss season nine பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். மொக்க மரண மாசா போயிட்டு இருக்கு. ஏன்னா யாருக்குமே பிடிக்கல. இன்னொன்னு ரொம்ப எயிட்டீன் பிளஸ்ஸா இருக்கு. பயங்கரமா கெட்ட வார்த்தை பேசுறாங்க. இந்த ஃபில்டி லாங்குவேஜ் பேசுறது, அதுக்கப்புறமா மைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பாரு கமருதீன் அடிக்கிற லூட்டிலாம் எல்லாருக்குமே பிடிக்காம தான் இருந்துட்டு இருக்கு. குழந்தைங்களெல்லாம் பார்க்க வேணாம், உங்க ஆப்ஷன் உங்க கையில இருக்குன்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இவங்க போடுற ஆட்டம் இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, இது அப்படியே கண்டினியூஸா போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் சொல்லி பார்த்தாரு, திட்டி பார்த்தாரு, கோவப்பட்டு பார்த்தாரு. இப்ப நாயெல்லாம் குலைக்க வச்சுட்டு இருக்காரு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி சாண்ட்ரா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டே இருக்காங்க. எல்லாத்தையுமே பிரச்சனையை அவங்க மாத்திக்கிட்டும் இருக்காங்க. ஸோ அவங்க தூங்குற டைம்ல அந்த சவுண்ட் கேட்டா அவங்களால தூங்க முடியலன்னோடனே மற்றவங்களாம் வந்து வைப் பண்ணாம எப்படி இருக்க முடியும்? நாம வந்தது கேம் விளையாட, ஒருவேளை போத்திட்டு தூங்கணும் அப்படின்னா எதுக்காக இந்த கேமை இருபத்தி நாலு மணி நேரமும் ஒருத்தவங்க வாட்ச் பண்ணணுன்ற ஒரு கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணாங்க. அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப பெரிய நியாயமான ஒண்ணுதான். ஏன்னா நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தாலே தெரிய வரும், பிக் பாஸ் ஹவுஸ்ல இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கான ரீசனே என்ன. ஆனா அந்த ரீசனை தாண்டி இங்க எல்லாமே போயிட்டு இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அண்ட் ஸோ முக்கியமான விஷயம், பிக் பாஸ் சீசன்ல தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குறதுன்றதை தாண்டி இப்ப எல்லாருமே அவங்கவுங்களுக்கான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு அழுதுட்டு போனது, அடுத்த நாள்ல இருந்து எல்லாருமே சரி நம்ம வைப் பண்ணி தானே ஆகணும், நம்ம வெளியில பாட்டு பாடலான்னு ஜாலியா வைபா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது போயிட்டு இருந்துச்சு. சாண்ட்ரா தனியா உள்ள தூங்கிட்டு இருந்தாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருமே ஒன்னாதான் இருந்துட்டு இருந்தாங்க. முக்கியமா கமருதீனும் பார்வதியும் கூட. அவங்க திடீர்னு தூங்க போறேன்னு போறாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நாய் குலைக்குது. எப்பயுமே நைட்டு தூங்குறப்ப யாருக்கா இருந்தாலும் அந்த டாஸ்க்கு விதிகளை மீறல அப்படின்னு சொல்லிட்டு நாய் குலைக்கவே குலைக்காது. பட் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியில வராரு கமருதீன். அப்ப பாத்தீங்கன்னா யாரோ ஒரு உருவம் தெரியுது, அதை பார்வதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிலர் ஃபேக் பிஆர் நடக்குது. ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தா திவ்யா டீமும் யாரோ ஒருத்தவங்க ஃபேக் பிஆர் பண்ணி தான் பார்வதியை இப்படி எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே உள்ள அப்படி நடக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆழமா ஆணித்தனமா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பார்வதியால ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்ற மாதிரியும் காட்டிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய், உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. கமருதீன் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் கல்யாணமா நடக்க போகுது. ரொம்ப ஹமாரா பியாரா இருக்கே. எல்லாருமே லவ் பண்ணவங்க கேர் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க, பாதுகாக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்லாம் நினைப்பாங்க. இவங்களுடைய காதல் கொஞ்சம் விசித்திரமா இருக்கே அப்படின்ற மாதிரி கேள்வியும் மக்கள் மத்தியில வருது. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.